வணக்கம். மற்றுமொரு நேருக்கு நேர் நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய தினம் கூட ஒரு விசேட கலந்துரையாடல். உண்மையில் எமது மலையக மக்களினுடைய பிரச்சனைகளை நாங்கள் தொடர்ந்தும் பேசி வருகின்றோம். அண்மை காலமாக அதிகம் பேசப்பட்ட ஒரு பிரச்சனை தான் இந்த சம்பள பிரச்சனை, மலையக மக்களினுடைய சம்பள பிரச்சனை. இது தொடர்பில் உண்மையில் என்ன நடக்கிறது தொடர்பிலும் இன்றைய கலந்துரையாடலில் விசேடமாக நாங்கள் அவதானத்தை செலுத்தலாம் என்று நினைக்கின்றோம். நிச்சயமாக மலையக மக்களுக்கு பல பிரச்சனைகள் காணப்படுகின்றது. அவ்வாறான பல பிரச்சனைகள் தொடர்பிலும் இன்றைய நிகழ்ச்சியில் ஆராயலாம். அதற்காக எம்மோடு இணைந்து கொள்கின்றார் மலையக தொழிலாளர் முன்னணியின் பதில் பொதுச் செயலாளர் புஷ்பா விஸ்வநாதன். வணக்கம் புஷ்பா விஸ்வநாதன்.
வணக்கம்.
என்னுடைய முதல் கேள்வி, அதாவது சம்பள பிரச்சனை இன்று அதிகமாக பேசப்பட்டு கொண்டு இருக்கின்றது. உண்மையில் இந்த சம்பள பிரச்சனையில் என்னதான் நடக்கின்றது?
சம்பள பிரச்சனையை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னுக்கே முப்பது நாள்ல ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் கிடைக்கும்னு சொல்லி கௌரவ ஜீவன் தொண்டமான் அவர்கள் சொல்லிட்டாரு. இப்ப அந்த முப்பது நாள்ல ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் கிடைக்குதுன்னு நிச்சயமாக தோட்ட தொழிலாளருக்கு முப்பது நாட்களுக்குள் ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் கிடைக்கும்னு சொன்னதுக்கு பிறகு அதெல்லாம் முடிவாகிட்ட மாதிரி தான் ஒரு மாயையை ஏற்படுத்தினாங்க. ஆனா அப்ப அதுக்கு பிறகு சரி ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் கிடைக்குது தானே அப்படின்னு சொல்லி மற்ற தொழிற்சங்கங்களோ மற்ற மலையகத்தை சார்ந்த அல்லது தோட்ட தொழிலாளர்களை சார்ந்த அரசியல்வாதிகளோ இது சம்பந்தமாக ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் கிடைக்கிறது நல்ல விஷயம், அதே கிடைக்கட்டும் அப்படின்னு சொல்லி ஒரு நம்பிக்கையில இருந்தாங்க. ஆனா அந்த ஆயிரத்தி எழு முப்பது நாள்ல ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் கிடைக்கும்னு சொல்லி எந்த உத்தரவாதத்துல அவர்கள் சொன்னாருன்னே தெரியாது. இன்னைக்கு அதை பத்தி எந்த பதிலுமே கிடையாது. அத்தோடு ஆயிரம் ரூபாய் சம்பளமே இன்னும் பல தோட்டங்கள்ல சரியா கிடைக்க மாட்ட மாட்டேங்குது. அந்த ஆயிரம் ரூபாய் சம்பளமா அல்லது நிறுவைக்கேத்த ஊதியமா, கொழுந்து பறிக்கிற நிறுவைக்கேத்த ஊதியமாங்கிறத முதல்ல தீர்மானிக்கப்பட வேண்டும். இது சம்பந்தமாக நாங்க எங்கள் எமது தலைவர் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வேலுசாமி ராதாகிருஷ்ணன் அவர்கள் பாராளுமன்றத்திலும் பல தடவை குரல் கொடுத்திருக்கிறார். இது முதல்ல நிர்ணயிக்கப்பட வேண்டியது ராத்தல் கணக்கு, கொழுந்தெடுக்கும் ராத்தல் கணக்கு சம் கூலியா அல்லது நாட்சம்பளமா அப்படிங்கிறத முதல்ல தீர்மானிச்சுக்கிட்டு போறதுதான் சரியான ஒரு முறையாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன்.
நீங்கள் குறிப்பிடுகின்றதை போலவே சம்பள பிரச்சனை தொடர்பில் பார்க்கும் பொழுது இந்த ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் நிர்ணயிக்கப்பட்டது. ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் கொடுக்க வேண்டும் என்றுதான் கோரிக்கைகள் முன்வைக்கப்படுகின்றது. உண்மையில் ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் என்பது சாத்தியமான ஒரு விடயமா? அதனை எவ்வாறு பெற்றுக் கொடுக்க போகின்றார்கள்?
இல்ல, ஆயிரத்தி எழுநூறு ரூபாயை என்னை பொறுத்த மட்டும் ஒரு வாழ்க்கை செலவு அடிப்படையில அந்த ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் என்னை பொறுத்த மட்டும் போதுமானதாக இருக்க முடியாது. ஒரு ஒரு குடும்பத்துக்கு இன்னைக்கு ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் போதுமானதாக இருக்க முடியாது. ஆனாலும் அந்த ஆயிரத்தி எழுநூறு ரூபாயை சரி முறையாக பேசி அதை பெற்றுக் கொடுக்க நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். இல்லைன்னு சொன்னாக்க தோட்ட தொழிலாளர்கள் பெரிய ஒரு சிரமத்துக்கு எதிர்நோக்குவார்கள். நீங்க பாத்தீங்கன்னு சொன்னாக்க பெருமளவான தோட்ட தொழிலாளர்கள் இப்ப தேயிலை தோட்டத்தை பயிற்சியிலிருந்து விலகி வேற தொழில் நாடி போயிட்டாங்க. இப்போதைக்கு ஒரு எழுபத்தஞ்சாயிரத்துக்கு அளவான தோட்ட தொழிலாளர்கள் தான் இன்னைக்கு தோட்ட தொழில் துறையில ஈடுபட்டிருக்கிறாங்கிறது தெரிய வருகிறது. இந்த இந்த தோட்டங்க தோட்ட நிர்வாகங்கள் என்ன செய்யுதுன்னு சொன்னாக்க, ஒரு தோட்டத்துல இருந்து மற்ற தோட்டத்துக்கு ஆட்களை தினக்கூலிகளாக எடுக்கிறாங்க. ஆயிரம் ரூபாயை கொடுத்து அன்னைக்கே அந்த ஆயிரம் ரூபாயை அவங்களுக்கு சம்பளமா கொடுத்துட்டு குழந்தை பிச்சு கொடுக்க சொல்றதுக்கான ஒரு நடவடிக்கையை இப்ப அதுல ருசி கண்டுருச்சு தோட்ட முதலாளிமார்கள். அதாவது வந்து அந்த ஆயிரம் ரூபாய் கொடுக்கறதுனால அதுக்கு இபிஎஃப்ஓ இடிஎஃப்ஓ எதுவுமே கிடையாது. கிட்டத்தட்ட முன்னூத்தி எண்பத்தி அஞ்சு ரூபாய் வந்து ஒரு தோட்ட தொழிலாளி ஒரு பிரைவேட் தோட்டத்துல இருந்து இன்னொரு தோட்டத்துக்கு எடுத்து வேலை செஞ்சா முன்னூத்தி எண்பத்தி அஞ்சு ரூபா போல தோட்ட கம்பெனிகளுக்கு லாபம். அதை வச்சுதான் இப்ப எல்லா தோட்டங்கள்லையும் ஒரு தோட்டத்துல இருந்து இன்னொரு தோட்டத்துக்கு தினக்கூலிகளாக ஆயிரம் ரூபாய் சம்பளத்துக்கு எடுத்து கொழுந்த பறிக்கிறதுக்கான ஏற்பாடுகளை தோட்ட நிர்வாகங்கள் செய்து வருகிறது. அது ஒரு மலையக தோட்ட தொழிலாளர்களுக்கு ஒரு பாரிய அச்சுறுத்தலை எதிர்காலத்தில் ஏற்படுத்தும். இது வந்து தொடர்ந்து இது தொடருமானால் பாரிய ஒரு பிரச்சனைக்கு உள்வாங்கப்படுவாங்க. என்னன்னு சொன்னாக்க, தொடர்ந்து இந்த தோட்ட தொழிலாளிகள் தினக்கூலிகளாக வச்சு வேலை வாங்குறதுக்கே தோட்ட நிர்வாகங்கள் விரும்புவோம். எந்த விதமான சலுகைகளும் கொடுக்க தேவையில்லை. அவங்களுக்கு சட்டப்படி கொடுக்க வேண்டிய மரண பணம், பெட்டிக்கான காசு, தேயிலை, தேநீருக்கான தேயிலை, மருத்துவ வசதிகள், ஆம்புலன்ஸு, அவங்க பிரச்சனைகளுக்கு ஹாஸ்பிட்டல் போறதுக்கு இந்த வாகனங்கள் எதுவுமே கொடுக்க தேவையில்லை. ஆயிரம் ரூபாயை கொடுத்து அவங்ககிட்ட வேலையை பூர்த்தி செஞ்சுக்கிட்டு அனுப்புவதற்கான ஒரு கைங்கரியத்துல இப்ப தோட்ட நிர்வாகங்கள் ஈடுபட்டிருக்குது. அது ஒரு பெரிய பாரிய அச்சுறுத்தலை இந்த தோட்ட தொழிலாளர்களுக்கு, நிரந்தர தொழிலாளர்களுக்கு ஏற்படுத்தும். அதை உடனடியாக தடுக்க வேண்டும். அந்தந்த தோட்டத்துல அந்தந்த தொழிலாளர்கள் வேலை செய்வதற்கும் அவங்க நிரந்தர தொழிலாளராக ஆக்கப்படுவதற்கும் அவர்களுக்கு இபிஎஃப் இடிஎஃப் கொடுக்கப்படுவதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும். அந்த இபிஎஃப் இடிஎஃப் மட்டும்தான் தோட்ட தொழிலாளர்களுக்கு ஒரு சேமிப்பாக இருக்கிறது. அதை வச்சுதான் பிள்ளைகளை கல்யாணம் கட்டுறதோ அல்லது அந்த தோட்டத்திலிருந்து வெளியே வர்றதுக்கு ஒரு வீடு வாங்குறதுக்கோ ஒரு நடவடிக்கை எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதுவும் இல்லாமல் போயிருச்சுன்னு சொன்னா தோட்ட தொழிலாளர்கள் ஒரு நெருக்கடியான நிலைக்கு ஆளாக்கப்படுவார்கள் என்பது எந்த சந்தேகமும் இல்லை.
இதேவேளை நீங்கள் குறிப்பிட்டீர்கள், அதாவது தினக்கூலிகளாக செல்லும் மக்கள் அன்றாடம் ஆயிரம் ரூபாயை அவர்களுக்கு கொடுக்கின்றார்கள் என்று. அந்த ஆயிரம் ரூபாவை மக்கள் ஏற்றுக்கொண்டு இருக்கின்றார்களா?
இல்ல, இன்னைக்கு இன்னைக்கு உள்ள நிலைமையில ஆயிரம் ரூபா அன்னைக்கு அன்னைக்கு கிடைக்கிறது இவங்க லாபமா நினைக்கிறாங்க. வேற வழி இல்லை அவங்களுக்கு. ஏன்னா ஒரு மாசம் கழிச்சு சம்பளம் வாங்கி அவங்களுக்கு அவங்களோட குடும்ப செலவை ஈடு செய்யறதுக்கு பெரிய பிரச்சனையா இருக்குது. அதனால அன்னைக்கு காலையில போனாக்க அன்னைக்கு ஆயிரம் ரூபாயோட வீட்டுக்கு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி போயிடுறாங்க. அது ஒரு பாரி. இப்ப இப்ப உங்களுக்கு தெரியும், ராகல பகுதியில அந்த மாதிரி ஒரு தோட்டத்துல இருந்து இன்னொரு தோட்டத்துக்கு இப்ப டிராக்டர்ல மக்களை ஏத்திட்டு போயிட்டு உளுந்து நிறைய பேர் கை கால் உடைஞ்சி இன்னைய வரைக்கும் எந்த விதமான வேக்மன் கம்பல்சன் என்று சொல்லக்கூடிய தொழில் பாதுகாப்பு சம்பந்தமான எந்த இதுவும் ஒரு நஷ்டஈடும் கிடைக்காம பாரிய பிரச்சனைக்கு மத்தியில இன்னைக்கு வாழ்றாங்க. அந்த மாதிரி தோட்டங்கள் என்ன செய்யுது, அவங்க அவங்கள்ட்ட லொரிகள் அனுப்பி வெளி தோட்டங்கள்ல இருந்து ஆளுகளை ஏற்றிக்கிட்டு வந்து வேலை செய்யறாங்க. இந்த தோட்டத்தோ மக்களும் வேற வழி இல்லாம அன்னைக்கு ஆயிரம் ரூபாய் கிடைக்குங்கிற ஒரு நோக்கத்துல போய்கிட்டு இருக்காங்க. இது இது சம்பந்தமாக நாங்களும் தொழிற்சங்க ரீதியாக பல தோட்டங்களுக்கு தெளிவுபடுத்தல்களை செஞ்சிருக்கிறோம். ஆஹ் நிச்சயமா ஓரளவுக்கு அதை வெற்றி அளிக்கக்கூடியதாக இருக்கிறது.
இதேவேளை அண்மையில் ஒரு பிரச்சனை, ஒரு சர்ச்சையை எழுப்பிய ஒரு பிரச்சனையாக இருந்தது. இந்த கண்டி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் வேலுக்குமார் எம்பியை வந்து தாக்கினார்கள். குண்டர் தாக்குதல் நடத்தப்பட்டதாக சொல்லப்பட்டது, தாக்க முயன்றதாக சொல்லப்பட்டது. இந்த விடயம் தொடர்பில் நீங்கள் எவ்வாறு அதனை பார்க்கின்றீர்கள்?
அது நிச்சயமாக கண்டிக்கப்பட வேண்டியது. அதாவது வந்து வேலுக்குமார் எம்பிங்கிறவர் மக்கள் பிரதிநிதியாக தெரிவு செய்யப்பட்டவர். ஒரே எந்த வரலாற்றுல என்னைக்குமே இல்லாத அளவுக்கு இரு தடவைகள் அந்த கண்டி மாவட்டத்தை பிரதிநிதித்துவப்படுத்திய ஒரு தமிழ் எம்பியாக இருக்கிறார். தொடர்ந்து வெகு காலமாக அந்த கண்டி மாவட்டத்துல ஒரு தமிழ் எம்பியை எந்த பெருந்தலைவர்களுக்கும் கொண்டு வர முடியாம போயிருச்சு. அவருடைய சொந்த முயற்சியில ரொம்ப சிரமத்துக்கு மத்தியில அவர் பாராளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார். அவர் வந்து நியாயமான முறையில அவருடைய கோரிக்கை எல் எல்லாத்துட்டு சந்தேகங்களையும் தான் அவரு நம்ம இன்னைக்கு முன்வைத்துக்கிட்டிருக்கிறார். இப்ப அவர் சொன்னதுல ஒரு கருத்துக்கு நான் வர்றேன். மலையகம் இருநூறு என்ற பிரம்மாண்ட விழாவை நடத்தி முடித்திய ஜீவன் தொண்டமான் அவர்கள் சொன்னார்கள், இது அரசாங்க பணம் பா பாவிக்கப்படவில்லை, எல்லா ஆஹ் நன்கொடை பணம் தான் இதுக்கு பாவிச்சு நாங்க இந்த இருநூறு மலையகம் இருநூறு செஞ்சு முடிச்சோம்னு அவரே தனது பேட்டியில சொல்லியிருந்தார். அந்த நன்கொடை கொடுத்தவர்கள் யாருன்னு தேடி பார்த்தாக்க தோட்ட கம்பெனிகளாகவும் சொல்லப்படுகிறது. அது உண்மையா பொய்யாங்கிறது இந்த வகையில எனக்கு தெரியல. அந்த தோட்ட கம்பெனிகள்கிட்ட நன்கொடை பெற்றிருந்தால் நிச்சயமாக இவங்க அவங்ககிட்ட ஒரு இதுக்கு போயிருக்க முடியாது. அவங்க ஒரு ஒரு நியாயத்தை அவங்ககிட்ட எதிர்பார்க்க முடியாது. இவங்க அவங்கள வற்புறுத்தி கேட்க முடியாத ஒரு நிலைமைக்கு ஆளாகி இருக்கலாம் என்பது எல்லாத்துக்கும் சந்தேகம். இந்த பிரச்சனையை அவர் பாராளுமன்றத்தில் சொல்லியிருக்கிறாரு. ஜனநாயக ரீதியாக அவர் ஊடகங்களுக்கும் இதை தெரிவிச்சாரு. அதுக்கு அந்த ஜனநாயக ரீதியாக ஒரு எதிர்ப்பை தெரிவிக்க வேண்டுமே ஒழிய இவன் இந்த மாதிரி குண்டர்களை ஏவி விட்டு அவரின் குரலை ஒடுக்க நினைப்பது மிகப்பெரிய ஒரு கேவலமான செயல் என்றே சொல்ல தோணும். இந்த அடவாடி அடாவடி அரசியல் மலையகத்துல விட்டு ஒதுங்கி இப்ப மிச்சகாலம் ஆகிருச்சு. இப்ப புதுசா இது ஆரம்பிக்கிறதுக்கு நம்ம விட்டு கொடுக்க கூடாது. அதை வன்மையாக மலையக மக்கள் முன்னணியும் மலையக தொழிலாளர் முன்னணி என்ற ரீதியிலே நாங்கள் வன்மையாக அதை கண்டிக்கின்றோம். அவ்வாறான செயல்கள் இன்னும் அதுக்கு அவருக்கு அவர் கேட்ட கேள்விகளுக்கு ஜனநாயக ரீதியிலே பதில் அளித்திருந்தால் அந்த பிரச்சனையே இல்லை. அதை அதை விட்டுத்து இவ்வாறான குண்டர்களை ஏவி விட்டு அந்த நடவடிக்கையை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். அவ்வாறான நிகழ்வு இனி மலையகத்தில் ஏற்படக்கூடாது, அதற்கான வழிவகைகளை செய்யக்கூடாது என்பதை வலியுறுத்தி கூறுகின்றோம்.
இதேவேளை இதனுடன் சமீபத்திய விடயமாக மற்றொரு விடயம், இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் ஒரு பாரிய போராட்டத்தை முன்னெடுத்தது. மலையகம் எங்கும் ஒரு போராட்டத்தை முன்னெடுத்தது. இந்த போராட்டம் தொடர்பில் நீங்களும் ஒரு கட்சியினுடைய பதில் பொது பொது செயலாளராக இருக்கின்றீர்கள். இந்த போராட்டம் தொடர்பில் உங்களினுடைய நிலைப்பாடு என்ன?
அந்த போராட்டம் வந்து பெரும் வெற்றின்னு சொல்ல முடியாது. என்னன்னு சொன்னா முழு மலையகத்தையும் கடையடைப்புன்னு சொல்லியிருந்தாங்க. ஆனா எந்த ஒரு நகரத்திலையும் கடை அடைக்கவில்லை. அது வந்து இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் சுட்டு கொஞ்சம் கையாளாக தன்மையை காட்டுகிறது என்பதே எனது அபிப்பிராயம். எந்த முழு மலையகத்திலும் கடையடைப்பு செய்து ஒரு ஹர்த்தாலுக்கு அழைப்பு விடுத்திருந்தார்கள். ஆனால் கொட்டகலை ஐக்கிய வர்த்தக சங்கத்தின் தலைவர் என்ற வகையிலே என்னிடமும் கோரிக்கை விடுத்திருந்தார்கள். நான் முழுமையாக கொட்டகலை நகரத்தை பூட்டுவதற்கு பூட்டி மூடி ஒத்துழைப்பு வழங்குவதற்கு எல்லா ஏற்பாடுகளையும் செய்திருந்தேன். எனது வர்த்தக சங்க உறுப்பினர்கள் அனைவரையும் அழைத்து இந்த போராட்டத்துக்கு தோட்ட தொழிலாளர்களுக்கு ஆதரவாக யார் போராட்டம் செய்தாலும் நாங்கள் ஆதரவு தெரிவிக்க வேண்டும் என்று ரீதியிலே நாங்கள் கொட்டகலை நகரத்தை முழுமையாக பூட்டி அவர்களுக்கு அவங்களுக்கு ஆதரவு அளித்தோம். ஆனால் அண்மை அண்மை பகுதியில் உள்ள அட்டனோ தலவாகலையோ பொகவந்தலாவையோ அல்லது இந்த பகுதியில் எந்த நகரமும் பூட்டப்படவில்லை. அங்கங்க இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் ஆதரவாளர்கள் கொஞ்சம் கொஞ்சம் பேர் அவங்க திட்டமிட்டபடி ஒரு ஆர்ப்பாட்டத்தை நடத்தி இருந்தார்கள். அந்த ஆர்ப்பாட்டத்தினூடாக பெருவாரியான ஒரு அழுத்தத்தை தோட்ட கம்பெனிகளுக்கு கொடுத்திருக்க முடியும் என நான் நினைக்கவில்லை. அது முற்றாக அவங்க செய்த பிழையை நான் நினைக்கிறேன். அவங்க எல்லா தொழிற்சங்கங்களையும் ஒன்றிணைத்து ஒரு பாரிய முழு மலையத்தையும் ஸ்தம்பிக்க வைத்திருக்கணும். அப்பதான் முதலாளிமார் சம்மேளனத்துக்கு ஒரு அழுத்தத்தை கொடுக்கக்கூடியதாக இருந்திருக்கும். இங்க எல்லா வளமை போல நடந்துச்சு. அந்த போராட்டத்துல பெரிய பெருசா ஒரு பிசுபிசுத்த போராட்டம் என்று எனது கருத்தாகும்.
இந்த காலகட்டத்தில் இலங்கை இலங்கையில் உள்ள அனைத்து மக்களுக்கும் பாரிய பிரச்சனை காணப்படுகின்றது. இந்த பொருளாதார வாழ் வாழ்வாதார சுமை பல்வேறு பிரச்சனைகள் காணப்படுகின்றது. குறிப்பாக பெருந்தோட்ட மக்களுக்கு அதை தாண்டி பல பிரச்சனைகள் காணப்படுகின்றது.
இன்னும் வருகின்ற காலத்தில் மே தினம் வர இருக்கின்றது. அதாவது அடுத்த மாதம் மே தினம் வர இருக்கின்றது. இந்த மே தினம் தொழிலாளர்களுக்கான ஒரு விசேட தினமாக இருக்கின்றது. இம்முறை மே தினம் இலங்கை இலங்கையில் உள்ள பெருந்தோட்ட மக்களுக்கு எவ்வாறானதாக அமைய இருக்கின்றது?
மே தினம் நிச்சயமாக ஒவ்வொரு வருடமும் காலங்காலமாக மே தினம் என்பது தொழிலாளர்களின் ஒரு கொண்டாட்ட தினமாகவே கருதப்படுகிறது. அவர்கள் இந்த தீபாவளியை அல்லது தோட்டங்களில் நடைபெறும் திருவிழாவை எந்த அளவுக்கு கொண்டாடுறாங்களோ, தொழிலாளர் தினமான மே தினத்தையும் மிக விமர்சையாக கொண்டாடி வருகிறார்கள். ஒவ்வொரு தோட்டத்திலும் அவர்கள் மாதாந்தம் ஒரு தொகையை பிடித்தம் செய்து தோட்ட நிர்வாகத்தில் வைத்திருந்து அதை மே தினத்தன்னைக்கு வாங்கி எல்லா தோட்டங்களிலும் பெரிய அளவுல அன்னதானங்கள், அப்படி அந்த அளவுக்கு விருந்துகள் எல்லாம் வச்சு பெரிய அளவுல அந்தந்த அந்தந்த தொழிற்சங்கத்தை சார்ந்தவர்கள் அந்தந்த தொழிற்சங்கத்தின் மே தின விழாக்களுக்கு சென்று வருவது வழமை. இம்முறையும் அவ்வாறான மேதினங்கள் மலையகத்திலே நடைபெற ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. அந்த மேதினங்கள் வழமை போல் வெகு காலத்துக்கு பிறகு இந்த முறை மேதினம் நடைபெறுது மலையகத்துல. நிச்சயமாக அந்த மேதின கொண்டாட்டங்கள் சிறப்பாக அமையும் என்று நான் நினைக்கின்றேன்.
புஷ்பா விஸ்வநாதன், நீங்கள் குறிப்பிட்டதைப் போலவே உங்களினுடைய அடுத்த கட்ட நகர்வு மலையக மக்களுக்காக ஏதேனும் திட்டங்களை வைத்திருக்கின்றீர்களா? அந்த திட்ட திட்டத்தினை எவ்வாறு அமுல்படுத்த இருக்கின்றீர்கள்? அது தொடர்பான விடயங்களை கூறுங்கள்.
நாங்க வந்து மலையக தொழிலாளர் முன்னணி, மலையக மக்கள் முன்னணியின் மலையகத்துல ஒரு முப்பத்தைந்து வருட காலமாக மிகப்பெரிய தொழிலாளர்களுக்கு பாதுகாவலாக இருக்கின்ற ஒரு கட்சி. எமது தலைவர் எந்த நேரமும் நூறுலியாவிலே இருந்து மக்களுக்கு சேவையாற்றி வருகின்ற ஒரு அமைப்பு என்ற ரீதியிலே நாங்கள் பாராளுமன்றத்திலே குரல் கொடுத்திருக்கின்றோம். கூட்டு ஒப்பந்தத்தில் நாங்கள் இருக்கவில்லை. கூட்டு ஒப்பந்தம் என்பது ஒரு சரியான முறையில் நடைபெற நடைபெறவில்லை என்பதை க காரணமாக காட்டி எமது ஸ்தாபக தலைவர் சந்திரசேகரன் காலத்திலே நாங்கள் கூட்டு ஒப்பந்தத்திலிருந்து விலகி இருக்கின்றோம். ஆனால் முழு முதலாளிமார் சம்மேளனத்துக்கும் நாங்கள் அழுத்தத்தை கொடுப்பதற்கான எல்லா நடவடிக்கைகளையும் செய்து வருகின்றோம். ஏனைய தொழிற்சங்கங்கள் எடுக்கும் தொழிலாளர்களுக்கு ஆதரவான நடவடிக்கைகளுக்கு நாங்கள் மலையகத்திலே செயல்பட்டு வருகின்றோம். போராட்டங்கள், எந்த வகையில் பேச்சுவார்த்தைகள், அனைத்து வகையான சம்பள உயர்வு பேச்சுவார்த்தைகளிலும் நாங்கள் தனிப்பட்ட முறையிலே முதலாளிமார் சம்மேளனத்தின் ஊடாக பேச்சுவார்த்தைகள் நடத்தி வருகின்றோம். அதுதான் இப்போதைக்கு நாங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்க வேலைகள். பாராளுமன்றத்திலே இந்த நிலைமையை பல தடவைகள் எமது அமைச்சர் கௌரவ ராதாகிருஷ்ணன் அவர்கள் சொல்லி வந்திருக்கிறார்.
இதேவேளை மிக முக்கியமான ஒன்று, இந்த காணி வழங்குவது தொடர்பில் பல பிரச்சனைகள் காணப்படுகின்றது. நீங்களும் குறிப்பிட்டீர்கள் இந்த காணி வழங்கப்படும் என்று. இவ்வாறான விடயம் இன்று சம்பள பிரச்சனையே இழுத்தடிப்புக்கு மத்தியில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. நீங்கள் குறிப்பிடுவதைப் போல இந்த காணி வழங்கும் விடயம் உண்மையில் சாத்தியமான ஒன்றாக அமையுமா மலையக மக்களை பொறுத்த மட்டில்?
இல்ல, மலையக மக்களுக்கு செய்ய வேண்டிய ஒரே வேலை தான் அவர்களின் காணிகளை பிரித்து அவர் அவங்க அவங்களுக்கு கொடுத்து அதுல எடுக்கும் கொழுந்துகளை நிர்வாகம் வாங்கி கொண்டு பணம் கொடுக்கிறது தான் ஒரு சிறந்த செயல் திட்டமாக இருக்கும் என்று தமிழ் முற்போக்கு கூட்டணி ஆணித்தரமாக சொல்லி வருகிறது. அது வரைக்கும் ஒவ்வொரு ரெண்டு வருஷத்துக்கும் ஒவ்வொரு முறையும் இந்த பே சம்பள பேச்சுவார்த்தைக்காக பல கஷ்டங்களை இந்த தொழில் தோட்ட தொழிலாளர்கள் அனுபவிக்க வேண்டியிருக்கின்றது. இந்த சம்பவ பேச்சுவார்த்தை ஆரம்பித்து கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு மேல போகுது. அதற்கு பல வேலைநிறுத்த போராட்டங்கள் செய்யப்படுகிறது. பல நட்டங்களை இந்த சம்பளம் ஒவ்வொரு ரெண்டு வருஷத்துக்கு ஒரு முறையும் தோட்ட தொழிலாளர்கள் தங்களது நட்டத்தை தான் ஏற்ப எதிர்கொள்கிறார்களே தவிர மற்றபடி இந்த சம்பள உயர்வு சரியானதாக கிடைத்ததாக தெரியவில்லை. இந்த சம்பள உயர்வு வந்து ரெண்டாயிரம் ரூபாய் கேட்ட நேரத்துல ஆயிரம் ரூபாய் தான் கிடைக்குது. அப்ப அதை விட அவங்க அவங்களுக்கு அந்தந்த தோட்டத்தில் உள்ள காணிகளை, தேயிலை காணிகளை அவங்க அவங்களுக்கு பிரித்து கொடுப்பதனூடாக அந்த தேயிலையில் வரும் கொழுந்தை எடுத்து நிர்வாகத்துக்கு கொடுத்து அதற்கான உரிய தொகையை கொடுப்பதுதான் சரியான வழி. அப்ப அந்த அந்த குறிப்பிட்ட அந்த இடத்தினை, அந்த தேயிலை தோட்டத்தை அவர்கள் பராமரித்துக் கொள்வார்கள், அதற்கான செலவுகளை அவர்கள் ஏற்றுக்கொள்வார்கள். அதில் வரும் கொழுந்தை எடுத்து நிர்வாகத்திடம் கொடுத்து காசு வாங்குறது தான் சரியான முறையை உரிய. இல்லாட்டி இது என்னைக்குமே அடிமையாக தோட்ட துறைமாருக்கு ப பயந்தும் தோட்ட உத்தியோகஸ்தர்களுக்கு பயந்தும் இந்த நிலைமை மாற வேண்டும். இது ஒரு நிச்சயமாக நல்ல நிலைமையாக இருக்கும். அதன் ஊடாக மட்டும்தான் தோட்ட தொழில்துறையை காப்பாற்ற முடியுமே தவிர வேற எந்த வகையிலையும் இந்த தோட்ட தொழில்துறையை காப்பாற்ற முடியாது என்பது மலையக மக்கள் முன்னணியின் கருத்தாகும்.
இதேவேளை மற்றும் ஒரு பிரச்சனை, ஒரு பேசப்பட வேண்டிய ஒரு பிரச்சனை தான் இந்த பெருந்தோட்ட பகுதிகளில் மிகவும் பின்தங்கிய நிலையில் இருக்கின்ற பாடசாலைகளில் படிக்கின்ற மாணவர்கள் தொடர்பில் அவர்களுக்கு பல பிரச்சனைகள் காணப்படுகின்றது. இன்று ஆசிரியர் பற்றாக்குறை முதல் பல பிரச்சனைகள் காணப்படுகின்றது. நீங்கள் இது தொடர்பில் ஏதேனும் நடவடிக்கை எடுத்திருக்கின்றீர்களா? எதிர்காலத்தில் திட்டம் ஏதேனும் வைத்திருக்கின்றீர்களா?
இல்ல, இது வந்து தோட்ட தொழிலாளர்கள் பெரும்பாலான தமிழர்களாக இருப்பதனால தான் இது இழுத்து கழிக்கப்படுகிறதே ஒழிய இதே பெரும்பான்மை இனத்தவர்களுக்கு எல்லாத்துக்கும் காணி இருக்குது. இன்னைக்கு தோட்ட தொழிலாளர்களுக்கு யாருக்கு நூத்துல இருபத்தஞ்சு வீத மாணவர்களுக்கு கூட காணி இல்லை. அதுவும் எமது ஸ்தாபக தலைவர் அமரர் சந்திரசேகரன் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலாம் ஆண்டு பாராளுமன்றத்திலே தோட்ட வீடமைப்பு என்ற அமைச்சை உருவாக்கி அந்த அமைச்சிலே பிரதி அமைச்சராக செயல்பட்டு ஏழு பர்ச்சேஸ் காணியும் வீடும் நிச்சயமாக தோட்ட தொழிலாளர்களுக்கு கொடுக்கப்பட வேண்டும் என்று ஆரம்பித்து தான் அந்த ஏழு பர்ச்சேஸ் காணியாவது இன்னை வரைக்கும் நடைமுறையில் இருக்கின்றது. ஆனால் இந்த அவுட்கோர் சிஸ்டம் என்ற சொல்லப்படுகின்ற இந்த தேயிலை தோட்டத்தை பிரித்து கொடுப்பது நிச்சயமாக செயல்ப செய்யப்பட வேண்டும். ஐக்கிய மக்கள் சக்தியின் ஆன எமது அரசாங்கம் வந்தால் சஜித் பிரேமதாஸ் அவர்கள் முதல் கையொப்பத்தை இந்த தோட்ட தொழிலாளர்களுக்கு தேயிலை காணியை பிரித்து கொடுப்பதற்கு இடுவதாக உறுதியளித்திருக்கின்றார். அந்த நம்பிக்கையிலே அவருடன் நாங்கள் கூட்டிணைந்து செயல்பட்டு வருகின்றோம். அந்த எமது அரசாங்கம் அடுத்த வருமானம் இருந்தால் நிச்சயமாக நாங்கள் அந்த காணியை பிரித்து கொடுப்பதற்கு நடவடிக்கை எடுப்போம். அதற்கு சஜித் பிரேமதாஸ் அவர்கள் உடன்படிக்கையிலே கைச்சாத்திட்டிருக்கிறார். எமது கூட்டணி தலைவர்களான கௌரவ தலைவர் மனோ கணேசன் அவர்கள், பிரதி தலைவர்களான திரு திகாம்பரம் அவர்கள், திரு ராதாகிருஷ்ணன் அவர்கள் மூவரும் இணைந்து சஜித் பிரேமதாஸ் அவர்களுடன் இந்த ஆட்சி அமைந்தால் எமது தோட்ட தொழிலாளர்களுக்கு இந்த காணியை பிரித்து கொடுப்பதற்கான ஒப்பந்தத்திலும் கைச்சாத்திட்டிருக்கிறார்கள். நிச்சயமாக எமது ஆட்சியின் ஊடாக அந்த காணியை பிரித்து கொடுப்பதற்கு நாங்கள் நடவடிக்கை எடுப்போம்.
இறுதியான ஒரு கேள்வி, உங்களினுடைய கட்சி மாநாடு எதிர்வரும் மாதம் இடம்பெற இருக்கின்றது. அந்த கட்சி மாநாட்டினுடைய நிலவரம் எவ்வாறதாக அமைகின்றது? ஏதேனும் விசேட அம்சங்களை கட்சி மாநாட்டில் வைத்திருக்கின்றீர்களா?
நிச்சயமாக மிகவும் ஒரு முக்கியமான கேள்வி இது. பொருளாதார பிரச்சனையில் பெரும்பாலான பாதிப்புகளை நமது மலையக தோட்ட தொழிலாளர்கள் தான் தான் ஏற்பட்டிருக்கின்றது. கொரோனா காலத்திலும் கூட வெளிநாட்டு வருமானத்தை பெற்றுக் கொடுப்பதில் எமது மலையக தோட்ட தொழிலாளர்கள் மட்டுமே வேலை செய்தார்கள். ஆனால் அவர்களின் இன்று மூன்று வேளை உணவு கூட பல போராட்டங்களை செய்ய வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. நாங்கள் இந்த கொட்டகலையை சுற்றியுள்ள ஒரு ஆறு பாடசாலைகளிலே நாங்கள் ஒரு விபரத்திரட்டை எடுத்தோம். சுமார் ஐம்பது மாணவர்கள் காலை ஆகாரமின்றி பாடசாலைக்கு வந்து மயங்கி விழுந்த ஐம்பது மாணவர்களின் விவரங்கள் எம்மிடம் இருக்கின்றது. அவர்களுக்கு இந்த கொட்டகலை பகுதியில் உள்ளவர்களுக்கு ஓரளவுக்கு நாங்கள் நிவாரணங்களை பெற்று கொடுத்து வருகின்றோம். இவ்வாறான நிலைமை முழு மலையகத்திலும் இருக்கின்றது. அந்த முழு மலையகத்திலும் உள்ள அந்த பிரச்சனை தீர்ப்பதற்கு இன்று ஆளுங்கட்சியில் இருக்கும் அமைச்சர்கள் தான் நடவடிக்கை எடுக்க வேண்டும். நீங்கள் சொல்வது நூற்றுக்கு நூறு உண்மை. பாடசாலை மாணவர்களை பாடசாலைக்கு அனுப்ப முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கின்றது. பொருளாதார சுமையிலே மிகவும் பாதிக்கப்பட்டவர்களாக எமது மலையக மக்கள் இருக்கின்றார்கள். நிச்சயமாக அதற்கு அரசாங்கத்தின் ஊடாக மட்டுமே ஒரு விடிவை பெற்று தர முடியும். அதற்கு புதிதாக ஒரு வேலை திட்டத்தை ஆரம்பித்து எமது தோட்ட தொழிலாளர்களுக்கு கொடுப்பதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என எமது அரசாங்கம் வந்தால் நிச்சயமாக அதன் முழு விவரத்தையும் அரசாங்கத்துக்கு சமர்ப்பித்து அதனை பெற்றுக் கொடுப்பதற்கு நடவடிக்கை எடுப்போம்.
முப்பத்தைந்து வருட காலம் மலையகத்திலே மலையக தோட்ட தொழிலாளர்களுக்கும் இந்திய வம்சாவளி மக்களுக்கும் பெரும் ஒரு ஆதரவாக செயல்பட்டு வருகின்றது எமது மலையக மக்கள் முன்னணி. மலையக மக்கள் முன்னணி ஸ்தாபன ஸ்தாபக தலைவர் சந்திரசேகரன் அவர்களால் உருவாக்கப்பட்டு மிகப்பெரிய பிரம்மாண்ட வளர்ச்சியை பெற்று இன்று மலையகத்தில் ஒரு நம்பிக்கை தரும் கட்சியாக எமது மலையக மக்கள் முன்னணி செயல்பட்டு வருகின்றது. இதில் வரலாற்றில் முதல் தடவையாக தோட்ட தலைவர்களாக, தோட்ட கமிட்டி தலைவர்களாக மலையக மக்கள் முன்னணிக்கும் பலம் சேர்க்கும் தோட்ட தொழிலாளர்களின் படங்கள் பொருந்திய ஒரு மலரினை வெளியிட தீர்மானித்துள்ளோம். அதற்கான நடவடிக்கைகளை எடுத்துள்ளோம். ஸ்தாபக தலைவர் மாபெரும் தலைவர் சந்திரசேகரன் அவர்களுக்கு நினைவு முத்திரையை வெளியிடுவதற்கான நடவடிக்கையை எடுத்துள்ளோம். அதேபோல் தோட்ட தொழில் தலைவர்கள், முன்னாள் தலைவர்கள் என நானூறு பேரை மேடையில் ஏற்றி அவர்களை பொன்னாடை போர்த்தி அவர்களுக்கான சான்றிதழ் வழங்கி கௌரவிக்க நடவடிக்கை எடுத்துள்ளோம். இவ்வாறான செயல் திட்டங்கள் எந்த கட்சியுமே மலையகத்தில் இவ்வளவு காலத்துக்கு செய்ததில்லை. நாங்கள் மலையக தோட்ட தொழில் தொழிலாளர்களை பாதுகாவலனாக செயல்பட்டு வருவதனால் அவர்கள் பரம்பரை பரம்பரையாக எமது கட்சியோடு இணைந்து செயலாற்றி வருவதனால் அவர்களுக்கு மிக பெரும் கௌரவமாக மலையக வரலாற்றிலே முதல் முறையாக அவர்களின் படங்கள் பதித்த மலர் வெளியீடு, அவர்களுக்கான பாராட்டு விழா நடைபெறுகிறது. இது முழுக்க முழுக்க தோட்ட தொழிலாளர்களின் விழாவாகவே நாங்கள் ஏற்பாடு செய்திருக்கின்றோம். முப்பத்தைந்தாவது ஆண்டு விழாவும் தேசிய மாநாடும் மாபெரும் தலைவன் சந்திரசேகரன் அவர்களுக்கு முத்திரை வெளியீட்டு நிகழ்வும் வரும் இருபத்தி எட்டாம் தேதி முறையே ஹட்டன் டி கே டபிள்யூ மண்டபத்திலும் கிருஷ்ண பகவான் மண்டபத்திலும் எமது காரியாலய கேட்போர் கூடத்திலும் மூன்று கட்டங்களாக நடைபெறுகிறது. மிக பிரமாண்டமான விழாவாக இந்த விழாவை நாங்கள் செய்து வருகிறோம். எமது தலைவர் கௌரவ வேணா ராதாகிருஷ்ணன் அவர்கள் எமது ஸ்தாபக தலைவர் மறைவிற்கு பின் மிக பிரமாண்டமான ஒரு வளர்ச்சியை இந்த மலையக மக்கள் முன்னணிக்கு ஏற்படுத்தி தந்திருக்கின்றார். பதுளையிலே ஒரு பாராளுமன்ற பிரதிநிதித்துவத்தை பெற்று தந்திருக்கிறார். மாகாண சபை உறுப்பினர்களை பெற்று தந்திருக்கிறார். இருமுறை நுவரெலியா பிரதேச சபையை கைப்பற்றி நாங்கள் செயலாற்றி இருக்கின்றோம். நுவரெலியா மாகாண சபையிலே இல்லாதிருந்த பிரதிநிதித்துவத்தை பெற்றிருக்கின்றோம். மிக பிரம்மாண்டமாக இந்த விழாவை கொண்டாடுவதற்கு நாங்கள் ஏற்பாடு செய்திருக்கின்றோம். அனைவரையும் இந்த நிகழ்ச்சி திட்டத்தினூடாக அனைவரையும் நாங்கள் இந்த விழாவிலே கலந்து கொள்வதற்கு அழைப்பையும் விடுக்கின்றோம். ஊடகவியலாளர்களையும் கௌரவிப்பதற்கு ஏற்பாடு செய்திருக்கின்றோம். எமது கட்சியின் வளர்ச்சிக்கு பாடுபட்ட ஊடகவியலாளர்கள், தோட்டத் தலைவர்கள் மற்றும் நலன் விரும்பிகள் அனைவரும் கௌரவித்து மிக பிரம்மாண்டமான விழாவை இதனை செய்ய நாங்கள் தீர்மானித்திருக்கின்றோம்.
நிச்சயமாக புஷ்பா விஸ்வநாதன் இன்றைய நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பல விடயங்களை, மலையகத்தில் இருக்கும் பல வெளிவராத விடயங்களையும் நீங்கள் குறிப்பிட்டிருக்கின்றீர்கள். இந்த விடயம் மலையக மக்களினுடைய எதிர்காலத்திற்கு ஒரு சிறந்த மாற்றத்தை ஏற்படுத்தும் என்ற நம்பிக்கையுடன் இன்றைய நிகழ்ச்சியிலிருந்து நாங்கள் விடைபெறுகின்றோம். நன்றி.
உங்களுக்கும் இந்த தொலைக்காட்சியினூடாக எனது பேட்டியை கண்ட அனைவருக்கும் எனது சிறந்தாழ்ந்த நன்றிகள்.
மற்றுமொரு நேருக்கு நேர் நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திக்கும் வரை அகிலேஷ்.